தாராபுரத்துலேருந்துங்க ஒரு 15 கிலோமீட்டரில் பொன்னாபுரங்கிற ஏரியாவில் ஒரு 50 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 150 டு 200 அடி பக்கம் வருங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 50 சென்ட்டுங்க. மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான செம்மண் பூமிங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா வடவரமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமராவதி பாசனம் பாயக்கூடிய பகுதிங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 டு 7 மாதம் வந்து அமராவதி பாசனம் பாயக்கூடிய பகுதிக்கு தெம்பரமாக வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா, அதாவது பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோட்லேருந்து வர்ற மாதிரி இருந்தால் ஒரு 2-7 கிலோமீட்டரில் பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. தாராபுரத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டரில் பூமிக்கு வந்துடலாம். நீங்கள் உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்தீங்கன்னா 25 கிலோமீட்டருங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா பொன்னாவரங்க. பொன்னாவரத்துலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் ஒரு 3-7 கிலோமீட்டரில் பூமிக்கு வந்துடலாம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபுள் ஆகுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 50 சென்ட்டுங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி வந்துருங்க. சைட்டு வந்து தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு மெயின் ரோடுக்கும் ரொம்ப பக்கத்துலேயே வந்து ப்ராப்பர்ட்டி வேணும்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பூமி சூட்டபுள் ஆகுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 50 சென்ட்டுங்க. சைட்டு வந்து உங்களுக்கு என்ன கிள ஓட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்சிங் வந்துருங்க. மீதி சைடு வந்து நம்ம தான் வாங்கி பென்சிங் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 சென்ட்டுங்க. இதில் வந்து கிணறு சர்வீஸ் கிடையாதுங்க. கிணறோ சர்வீஸோ பண்ணுற மாதிரி இருந்தால் தாராளமாக பண்ணிக்கலாம். நீங்கள் போர் ஓட்டுற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணியாக இந்த ஏரியா இல்லைங்க. ஏன்னா நம்ம பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெம்பரமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றியும் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. பக்கத்துலேயே வந்து தென்னந்தோப்பு ஃபுல்லாக இருக்குதுங்க. சுற்றியும் வந்து வீடுகளாக இருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 50 சென்ட்டுங்க. விலை வந்து 30 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க.